எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWEIASACADEMY. T N P S C தரப்புலேருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி T N P S C. இந்த வீடியோ பதிவில் T N P S C latest updates பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Okay, so one time reload பண்ணி பார்க்கலாம். Okay, combined engineering subordinate services examination அதற்கான கவுன்சிலிங் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்டு, ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க. Departmental examination December two thousand twenty த்ரீக்கான results கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் then respect updates கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. இதை பற்றி I think so video பதிவு நம்ம கொடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். Okay, so group four examination வரப்போது. ஸோ கடைசி முப்பது நாட்கள், கடைசி ஒரு மாதம், சரிங்களா? அரௌண்டாக சொல்கிறேன், கடைசி ஒரு மாதம் இருக்குது. உங்களுடைய பெஸ்ட்டை கொடுங்க, சரிங்களா? ஒரு சில பேர் வந்து சார் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வந்து வரப்போகுது, எதுவுமே படிக்கலை, இப்போ தான் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி படிக்கிறது என்னன்னு சொல்லி தெரில அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ என்எஸ்டபிள்யூ தரப்புலேருந்து T N P S C group four materials கொடுத்துருக்கோம். செலக்டடாக ரெண்டாயிரம் கொஷின்ஸ் கொடுத்துருக்கோம், இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் படிக்கிறத படிங்க, சைடு பை சைடு எதுவும் பார்த்துக்கோங்க. என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுவுமே படிக்காமல் ஸோ நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க, எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னா, ஸோ எதுவுமே படிக்காமல் போய் எழுதுறதுக்கு இந்த ஒரு மாதம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ படிங்க, related to T N P S C group four, ஓகேங்களா? So group four syllabus related உங்களால் எவ்வளோ முடியுமோ படிங்க. அந்த மெட்டீரியல்ஸ் இருக்குது, அதுவும் பை பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து எல்லாம் குரூப் ஃபோர் சிலபஸ்லேருந்து சமச்சீர் புத்தகங்கள்லேருந்து பிவைக்யூலேருந்து எல்லாமே இம்பார்ட்டண்ட்டாக எடுத்திருக்கோம். ஸோ இந்த முப்பது நாட்கள் உங்களால் எவ்வளோ முடியுமோ படிங்க, உங்களுடைய பெஸ்ட்டை கொடுங்க, ஓகேங்களா? அதாவது நான் படித்து இந்த மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு இருக்கணும், ஓகேங்களா? இல்லை சார் இந்த ஒரு மாதம் தான் இருக்குது, எப்படி நான் கிளியர் பண்ண போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சார் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோடய கான்செப்ட் நான் சொல்கிறேன். என்னோடய கான்செப்ட் எதுவுமே படிக்காமல் ஃபெயில் ஆகிறதுக்கு ஏதாவது படிச்சுட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோடய பெஸ்ட்டு நான் கொடுத்தேன்ப்பா, எனக்கு ஒரு மாதம் தான் இருந்துச்சு, நான் என்னோடய பெஸ்ட்டை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அப்கமிங் இருக்கிற எக்ஸாமினேஷனை உறுதியாக வெற்றி பெற அளவுக்கு இன்றிலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிடுங்க. If suppose நீங்கள் ஜாப் போகிறீங்க, ஜாப் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா சைடு பை சைடு கூட ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். இந்த வீடியோ பதிவில் சொன்னது என்னோட தனிப்பட்ட கருத்து தான், எக்ஸப்ட் அப்டேட்ஸ், ஓகேங்களாங்க? ஸோ தேங்க்யூங்க, thank you so much.